கருவூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழுவின் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆடி தெய்வ திருமண பெருவிழா முகூர்த்தக்கால் நடும் விழா கரூர் மாவட்டம் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவிலில் வருகின்ற பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கருவூர் ஸ்ரீ மகா அபிஷேக குழுவின் இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆடி தெய்வ திருமண பெருவிழா நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு இன்று முகூர்த்தக்கால் நடும் விழா, திருமாங்கல்யம் செய்தல், முகூர்த்தப்பட்டு, முளைப்பாரி போடுதல், விருந்துக்கு மங்கள பொருட்கள் வாங்குதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கும் அலங்காரவள்ளி மற்றும் சவுந்தரநாயகி ஆகியோருக்கும் ஆடி தெய்வ திருமண விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. முதல் நாள் நிகழ்ச்சியான இன்று முகூர்த்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. நிறுவன தலைவர் ஏ கே பாலகிருஷ்ணன், செயலாளர் ஸ்காட் தங்கவேல் ஆகியோர் தலைமையில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. இந்த முகூர்த்தக்கால் நடும் விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.